நியூட்டனின் இயக்க விதிகள். நியூட்டனின் முதல் விதி பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அல்லது சீரான இயக்க நிலையிலோ தொடர்ந்து இருக்கும். இவ்விதி நியூட்டனின் முதல் விதி எனப்படும். அதாவது நியூட்டனின் முதல் விதி என்பது நிலைம விதி அப்படின்னு சொல்லுவாங்க. நியூட்டனின் முதல் விதி நிலைம விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து விசையை பற்றி பார்த்தலாம். விசை என்பது ஈர்த்தல் அல்லது தள்ளுதல் என்ற புறவிசை வடிவம் ஆகும். இதை கீழ்கண்டவாறு விளக்கலாம். ஓய்வில் உள்ள ஒரு பொருளை இயக்குவதற்கு அல்லது இயக்க முயற்சிப்பதற்கான செயல், இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளை நிறுத்த அல்லது நிறுத்த முயற்சிப்பதற்கான செயல், இயங்கிக் கொண்டிருக்கும் பொருளின் திசையினை மாற்ற அல்லது மாற்ற முயற்சிக்கின்ற செயல், இதெல்லாம் சேர்த்து தான் விசை அப்படின்னு சொல்கிறாங்க. விசையானது எண் மதிப்பு மற்றும் திசையையும் கொண்ட வெக்டார் அளவாகும். அவங்க வச்சுக்க வெக்டார் அளவு. விசை என்பது வெக்டார் அளவு. அதாவது எண் மதிப்பும் திசையும் இருந்துச்சுன்னா அது வெக்டார் அளவு. சில இதில் எண் மதிப்பு மட்டும்தான் இருக்கும், அது ஸ்கேலர் அளவு சொல்லுவாங்க. ஸ்கேலர் அளவுனா எண் மதிப்பு மட்டும் இருக்கும். எண் மதிப்பு திசையும் இருந்துச்சுன்னா வெக்டார் அளவுன்னு சொல்லுவாங்க.